Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம எங்கே போயிட்டு இருக்கிறோம்னா கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் இருக்கிற Alukuli Choleeswarar கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறோங்க. கொங்கு நாட்டில் இருக்கிற மிக பழமையான கோவில்களில் அள்ளுக்குழியில் இருக்கிற இந்த சோழீஸ்வரர் கோவிலும் ஒன்றுங்க. இந்த சோழீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு செல்லாண்டியம்மன் கோயிலும் இருக்குதுங்க. இங்கே இருக்கிற இந்த செல்லாண்டியம்மன் கையில் ஏற்கலப்பையை வச்சுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம போய் அள்ளுக்குழியில் இருக்கிற சோழீஸ்வரரையும் பக்கத்திலே இருக்கிற செல்லாண்டியம்மனையும் தரிசனம் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. இதுதாங்க கோபிச்செட்டிப்பாளையம் டு அவினாசி மெயின் ரோடுங்க. இந்த ரோட்டில் நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கிற இடம் வந்து கீழ்பவானி வாய்க்கால் இருக்கிற பாலங்க. இந்த கீழ்பவானி வாய்க்கால் வந்து காமராஜர் காலத்தில் உருவாக்கப்பட்டுச்சுங்க. வாய்க்காலில் வந்து தண்ணி ஃபுல்லாக போயிட்டுருக்குதுங்க. இந்த வாய்க்கால் மூலமாக தான் ஈரோடு, கரூர் மாவட்டங்களில் பல நூறு ஏக்கர் நிலங்கள் வந்து பாசன வசதி பெறுதுங்க. நாம் இப்போ Alukuli வந்தாச்சுங்க. இதுதாங்க Alukuli Choleeswarar கோவிலுங்க. இங்கே சோமஸ்கந்தர் அமைப்பில் சோழீஸ்வரர் கோவில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சோழீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்துலேயே செல்லாண்டியம்மன் கோயிலும் அமைஞ்சிருக்குதுங்க. கொங்கு நாட்டு கோயில்களுக்கே உண்டான தீபஸ்தம்பம் சோழீஸ்வரர் கோயில் வாசல்லையும் அமைஞ்சிருக்குதுங்க. கார்த்திகை தீபத்தப்போ கொங்கு நாட்டு கோவில்கள்ல எல்லாம் இந்த தீபஸ்தம்பத்து மேலே தாங்க தீபம் ஏற்றுவாங்க. கோயிலோட என்ட்ரன்ஸில் இருக்கிற அந்த ஆர்ச்சில் இருக்கிற சுதை சிற்பத்தில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து மீசையோட காட்சி கொடுக்குறாருங்க. இந்த மாதிரி ஒரு சிவபெருமானை பார்க்குறது ரொம்பவே அபூர்வங்க. நிறைய கோவிலில் இருப்பாங்க, ஆனால் எந்த கோயில்லையுமே வந்து சுதை சிற்பத்தில் மீசை இல்லாமல் தாங்க சிவபெருமான் இருப்பார். இங்கே மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு மீசையோட காட்சி கொடுக்குறாருங்க. கோயிலுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் விநாயகர் சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே இருக்கிற விநாயகர் ராகு கேதுவோட காட்சி கொடுக்குறாருங்க. விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போக போகிறோங்க. கோயிலுக்குள்ளே நுழைஞ்சோன்னையுமே ஃபஸ்ட்டு இருக்கிற சன்னதி சோழீஸ்வரர் சன்னதிங்க. இப்போ நாம் அளுக்குளியில் சிவன் கோவில், செல்லாண்டியம்மன் கோயில், பெருமாள் கோவில்கள் உருவான வரலாறை வந்து பார்க்கலாங்க.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ சோழீஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ கங்கணபதியே நமக. ஓம் அமிர்தாண்டேஸ்வரியே நமக. ஓம் ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ செல்லாண்டி அம்மனே நமக. ஓம் ஸ்ரீ ஸ்ரீதேவி நீலாதேவி சமேத பொன்னேந்தி நாராயண சுவாமியே நமக. அல்லிமுத்து மாரியம்மனே நமக.
நீண்ட இடைவெளிக்கு பின்னர் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளை சொல்லலாம். கரிகால் பெருவளத்தானால் இந்த கோயிலானது கட்டப்பட்டது. இது பற்றிய விவரங்கள் திருமுருகன் பூண்டியிலும் சிவகிரியில் உள்ள மடாலயத்திலும் கிடைக்கிறது. கொங்கு நாட்டு கவுண்டர்கள் வரலாறு எழுதப்பட்டுள்ளது. அதிலும் சிறு பகுதியாக இது தகவல் எங்களுக்கு கிடைத்தது. இதை வைத்துக்கொண்டு ஆராய்ச்சிகள் செய்தோம். கரிகாலனுக்கும் இந்த கோயிலுக்கும் உள்ள தொடர்பை ஆராய்ந்த பொழுது கல்லணை கட்டப்பட்ட விதத்திலேயே நமது கொடிவேரி அணையும் கட்டப்பட்டுள்ளது. அதாவது கற்களை இணைப்பதற்காக நாம் கிணறு வெட்டுவதற்காக குழி தோண்டி அதில் வெடி வைப்போம். இவர்கள் இரண்டு கல்லை இணைப்பதற்காக இரண்டு பக்கம் குழி தோண்டி அந்த கல்லில் உருக்கிய இரும்பை காய்ச்சி ஊற்றினார்கள். இரண்டு கல்லும் இணைப்பதற்காக ஒரு பாதையும் அமைத்தார்கள். நீங்கள் கொடிவேரி சென்றால் இதை நீங்கள் காண முடியும். இது ஒன்று. இரண்டாவது, சோழமாதேவி கரை நமது ஊரின் முக்கியமான ஒரு கரையாகும். அது தவிர அக்ரஹாரக்கரை என்று பல கரைகள் உண்டு. சோழமாதேவி கரைக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் சேர நாட்டின் பகுதியான கொங்கு மண்டலத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று ஒரு கேள்வி வந்தது. அதை பற்றி பவானி சாகர் அணையில் தொல்பொருள் ஆராய்ச்சி அலுவலகம் இருந்தது. அந்த கல்வெட்டு நம் கோயிலிலேயே இப்பொழுது இருக்கிறது. ஆனால் நான் கல்லூரியில் படிக்கும் காலத்தில் அந்த கல்வெட்டை படித்தோம். திரு மாணிக்கம் அவர்கள் பேராசிரியர் கோபி கலைக்கல்லூரி, திரு அரங்கசாமி ஐயா அவர்கள் பேராசிரியர் கோபி கலைக்கல்லூரி, இவர்களிடம் இதை பற்றி விவாதித்தலில் இந்த கருத்தை அவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். ஏனெனில் இதில் கரிகாலன் காலன் என்ற சொல்லும், சென்னி என்ற சொல்லும், பிடத்தலையன் என்ற சொல்லும் அன்று படிக்க முடிந்தது. இந்த மூன்றும் ஒரு இணைப்பாக படிக்கும் பொழுது சோழர்களுடைய அடிப்படை தான் என்று தெரிந்தது. திருமுருகன் பூண்டியில் மிக தெளிவான ஒரு விஷயம் இருக்கிறது. இதற்கு முன்னால் திருமுருகன் பூண்டி பற்றி சொல்வதற்கு முன் முருகப்பெருமான் சூரபத்மன் சிம்மதன் என்ற அரக்கர்களை திருச்செங்கோட்டில் அழிக்கும் பொழுது அந்த சூரசம்ஹாரத்தில் விளைவாக ஏற்பட்ட இரத்த வெள்ளத்தை பார்த்து மதிமயங்கி நின்றார். அந்த மதிமயங்கி நின்ற நேரையில் ஈஸ்வரன் அவர்கள் தனது சீடனான அகத்திய முனிவரிடம் முருகனை அழைத்துச் சென்று திருமுருகன் பூண்டியில் விட சொன்னார். அதன்படி திருமுருகன்பூண்டிக்கு முருகன் அகத்தியரால் அழைத்து வரப்பட்டார். அங்கு ஈசனை பூசித்ததில் அவர் மனது தெளிவடைந்தது. தெளிவடைந்த முருகப்பெருமான் சேலம் கந்தாசிரமத்தில் முதல் முதல் இந்த பூமண்டலத்துக்கு அதிபதியாக முடிசூட்டப்பட்டார். அதனால்தான் சேலம் கந்தாசிரமம் என்ற ஒன்று மிக பிரபலமாக அன்று இருந்தது. தேவசேனாதிபதி என்ற பெயரும் முருகனுக்கு உண்டு. அடுத்து கரிகாலன் உடைய தாய் வீடானது ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சங்கராண்டாம்பாளையமாகும். சிவகிரி ஆதீனத்தின் அறிவுரையில் கரிகாலனுடைய தாயார் பிரசவ வேலையை தள்ளி போட்டார்கள். அதன்படி அவர்கள் சில நேரங்கள் கழித்து பிறந்த நாள் அந்த குழந்தையானது இந்த பூமண்டலத்தை ஆளும் என்று சொன்னார்கள். வெண்ணி பறந்தலை உங்களுக்கு தெரியும். சோழர்கள் எதிர்த்து பாண்டியர்கள் மற்றும் சேரர்கள் மற்றும் 27 வேளிர்கள் என்ற ஒரு பெரிய கூட்டமே நின்றது. அதில் இரும்பிடத்தலையார் என்ற சங்கராண்டாம்பாளையத்தின் வேளிர் மன்னன் மட்டும் கரிகாலனுக்கு உதவியாக இருந்தார். அந்த படையில் கரிகாலன் வென்றார். வென்றதில் அந்த இரத்த வெள்ளத்தை பார்த்து முருகனுக்கு மயக்கம் ஏற்பட்டது போல் கரிகாலனுக்கும் மயக்கம் ஏற்பட்டது. கரிகாலனை அழைத்து வந்து திருமுருகன் பூண்டியில் தான் இருக்க செய்தார்கள். அங்கு அவர் பூஜை செய்து இறைவனை வழிபட்டு அவர் உள்ள தெளிந்து ஏற்பட்டதுன்னு அங்கிருக்கக்கூடிய வைஷ்ணவர்கள், சிவாச்சாரியார்கள், பக்தர்கள் அனைவரிடமும் ஏதாவது வேண்டுமா என்று கேட்க, எங்களுக்கு ஒரு கோயில் இல்லை, சிவ வழிபாடு செய்வதற்கோ பெருமாள் வழிபாடு செய்வதற்கோ கொற்றை வழிபாடு செய்வதற்கோ எங்களுக்கு கோயில் இல்லை, அதனால் எங்களுக்கு கோயில் கட்டி கொடுத்தால் போதும், ஒரு 108 கோயில்களாவது செய்து விடுங்கள் என்று கேட்க, இரும்புலத்தலையார் புவனமாலும் அந்த கரிகாலனிடம் 108 கேட்கிறீர்கள், 1008 கோயில்கள் வடிவமைத்தார். இந்த 1008 கோயில்கள் முதலில் சோழீஸ்வர சுவாமி என்பது 108 கோயில்களும், இங்கு அளுக்குளியில் சோழீஸ்வர சுவாமி இதுதான் முதல் கோயில். நல்லகொண்டபாளையத்தில் நடுப்பாளையத்தில் இருப்பதும் சோழீஸ்வர சுவாமி தான். இதேபோல் 108 சோழீஸ்வர சுவாமி கோயில் தனியாகவும், மொத்தம் 1008 சோழீஸ்வர சுவாமி அதாவது சிவாலயங்களையும் கட்டிவித்தார்கள். இதில் கட்டப்பட்டதில் கொங்கு ஒவ்வொரு இடத்திலும் பார்க்கும் பொழுது சிவன் ஆலயம், பெருமாள் ஆலயம், கொற்றவை தெய்வம். அன்று காளி வழிபாடு கொற்றவை தெய்வம் என்றுதான் வழிபடப்பட்டது. துர்க்கையை கொற்றவையாக வழிபட்டார்கள். இந்த கோயிலும் மூன்றும் ஒன்று சேர்ந்தே இருக்கும். பாரியூரில் பார்க்கலாம், கோபியில் பார்க்கலாம். நமது கொங்கு மண்டலத்தில் இந்த திசையில் செல்லக்கூடிய, அதாவது கரூர் நோக்கி செல்லக்கூடிய வழித்தடங்களில் இதுபோல் 1008 கோயில்கள் இருக்கிறது. சோழீஸ்வர சுவாமி என்ற கோயில் பெயரிலேயே நான் கிட்டத்தட்ட நானே ஒரு 15-20 கோயில்களை பார்த்திருக்கிறேன். இதுதான் இந்த 3 கோயில்களும் அடிப்படை வரலாறு. நமது சோழீஸ்வர சுவாமி கோயில் ஆதியில் முருகன் கோயிலாகத்தான் இருந்தது. கரிகால் பெருவளத்தானால் இந்த 2 சாமியும் சேர்த்து சோழீஸ்வர சுவாமி அகிலாண்டேஸ்வரி என்று பெயரிட்டு இந்த கோயில்களை வடிவமைத்தார். இதுதான் இந்த தலத்தை பற்றி ஒரு பெரிய வரலாறு என்று சொல்லக்கூடிய விஷயங்களில் இதுதான் முக்கியமான விஷயங்கள். கரிகாலன் காலத்தில் கட்டப்பட்டது என்பதை நீங்கள் தேடி எடுக்க வேண்டும் என்றால் திருமுருகன் பூண்டியில் செப்பு பட்டயமாகவும் இருக்கிறது. அதேபோல் சிவகிரியில் இருக்கக்கூடிய பகுதியிலும் இருக்கிறது. இந்த அளுக்குளி என்ற பெயருக்கு பழைய பெயர் அழகாபுரி பட்டணம் என்பது பெயர். எங்களுடைய வயதை சேர்ந்தவர்கள், எங்களுக்கு முன்னோர்கள் யாரை கேட்டாலும் இது அழகாபுரி பட்டணம் என்று தான் சொல்வார்கள். இது மங்கி மயைந்து குழியானதால் அளுக்குளி என்ற பெயராகிவிட்டது. இந்த சிவாலயமே நான் சின்ன வயதில் சற்று மேடாகத்தான் இருந்தது. இப்பொழுது அந்த அது சமமான அளவு இப்போ உயர்த்தப்பட்டிருக்கிறது. அது வேறு விஷயம். இந்த கோயில் அமைப்பு ஆனது தஞ்சை பகுதியில் கட்டப்பட்ட கோயில் அமைப்பை போல்தான் இருக்கிறது. அஸ்திவாரத்தில் மணல் தான் இருந்தது. நமது பகுதியில் நமது வகையில் கட்டப்பட்டக்கூடிய எந்த கோயில்களிலும் மணல் அடியில் விடமாட்டார்கள். இது சோழர் காலத்து கட்டிடத்தில் கட்டப்பட்ட கலை என்பதை நிரூபிப்பதற்காகத்தான் அந்த அஸ்திவாரம் தோண்டும் பொழுது நான் ஆவலுடன் காத்து கொண்டிருந்தேன். மணல் தான் இருந்தது. பெரிய அளவு மணல், 3 கோயில்களின் அடியிலும் மணல் தான் இருந்தது. அதே மணலை மீண்டும் அமைத்து கோயில் கட்டப்பட்டது. இதுதான் சோழ மண்டலத்தில் சம்பந்தப்பட்ட நிறுவனமானது மணல் அடியில் அமைப்பது. மணலுக்காக எதற்காக அமைக்கிறார்கள் என்றால், மணல் துகள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து பூமியை இறுக்கிவிடும். எவ்வளவு எடை வைத்தாலும் அந்த எடையானது நகராது. கல் கூட இடம் மாறும், ஆனால் மணல் இடம் மாறாது. இதுதான் அடிப்படை விஷயம். திருச்சிற்றம்பலம். இது பற்றிய அளுக்குளி என்ற அழகாபுரி பட்டணத்தின் வரலாறை கூற எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. அனைவருக்கும் நன்றி. சிவாய நமக.
இதுதாங்க சோழீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற செல்லாண்டியம்மன் கோயிலுங்க. இந்த கோயில் பல நூறு ஆண்டுகள் பழமையான கோயிலுங்க. செல்லாண்டியம்மன் கோயிலோட சுற்றுப்பிரகாரத்தில் இருக்கிற இந்த சிலைகள் வந்து பழைய கோட்டை பட்டக்காரரோட முன்னோர்கள் அப்படின்னு சொன்னாங்க. 400 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க தான் இந்த செல்லாண்டியம்மன் கோயிலுக்கு திருப்பணி செஞ்சிருக்கிறாங்க. இந்த செல்லாண்டியம்மன் கோயிலில் குண்டம் திருவிழா ரொம்பவே ஃபேமஸுங்க. மார்கழி மாதம் இங்கே வந்து குண்டம் நடக்குதுங்க. பாரியூர் கொண்டத்துக்காளியம்மன் கோயிலில் நடக்கிற சமயத்தில் இங்கே குண்டம் நடக்குதுங்க. பாரியூர் குண்டத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த செல்லாண்டியம்மன் கோயிலில் குண்டம் திருவிழா நடக்குதுங்க. இங்கே வந்து 60 அடி குண்டமுங்க.
இந்த கோயில் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலுங்க இது. இப்போது கொஞ்சம் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பாலாலயம் பண்ணி இந்த கோயில் புதுசாக புதுப்பிச்சு போன வருஷம் கும்பாபிஷேகம் வச்சுங்க. போன வருஷம் தை மாதம் கும்பாபிஷேகம் வச்சுங்க. சிறப்பாக 48 நாள் மண்டலா பூஜை நடந்தது.
ஒரு நாளை
50 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஐயா தான் இங்கே வந்து, எங்கள் கணவர் தான் இங்கே இருந்து பூஜை பண்ணி, அப்போ வந்து ரொம்ப பழையமாக வாய்ந்ததாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப கல் முள்ளாக இருக்கும். அதுக்குள்ளே இருந்து வந்து நாங்கள் இதில் இருந்தோம். அப்புறம் இப்போ சிறப்பாக நடந்துட்டுருக்குது. இப்போ எங்கள் மகன்தான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அடுத்தது ஸ்ரீ செல்லாண்டியம்மன் சன்னதி. செல்லாண்டியம்மன் சன்னதி என்பது 18 ஊருக்கும் குலதெய்வமாகவே இருக்கும். ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் அம்மாவிடம் வந்து வாக்கு கேட்காமல் செய்ய மாட்டார்கள். பிரதி வருடம் மார்கழி மாதம் 3வது வாரத்தில் கொடிசாற்றுதல் அந்த கோயிலானது விழாவானது கொண்டம் தேர் திருவிழா துவங்கும். இதில் கொடியேற்றத்தின் பொழுது மாவிளக்கு வைப்பது ஒரு வழக்கம். நீண்ட காலத்திற்கு பிறகு இந்த கோயில் சாற்றுதல் துவங்கியதால் மாவிளக்கு வைக்கக்கூடிய குடும்பம் யார் என்று தெரியாததால் அங்கிருந்த அன்றைய பெரியவர்கள் எனது தந்தையாரிடம், மாவிளக்கு நீங்கள் கொண்டு வந்து வையுங்கள், உங்கள் சன்னதி அதன் பின்னர் வரட்டும், உரிமைக்காரர்கள் யாராவது வந்து கேட்டால் அவர்களுக்கு நாம் விட்டு கொடுத்து விடலாம் என்றும் கூறினார்கள். அதன்படி கொண்டம் தேர்த்து, அதாவது கொடியேற்றத்திற்கு முதல் நாள் மாவிளக்கும், கொண்டம் திறப்பதற்குண்டான காலத்தில் மாவிளக்கும் வைப்பது வழக்கம். பெரும்பாலும் மார்கழி மாதம் நடுவில் துவங்கி மார்கழி முடியும் பொழுது இந்த கொண்டம் தேர் திருவிழாவானது முடிந்துவிடும்.
இப்போ நீங்கள் தரிசனம் பண்ணுறது செல்லாண்டியம்மன் மூலவருங்க.
வாக்கு கேட்பது என்பது இங்கு ஒரு வழக்கமான ஒன்று. அதாவது ராம வாக்கு, உத்தர வாக்கு என்று இரண்டு சொல்வார்கள். அதாவது ராம வாக்கு என்பது அம்மாவுடைய தலையிலிருந்து நேராக தூக்கி வீசுவது போலே வீசும். அதை நானும் பார்த்திருக்கிறேன்.
அதேபோல் வலது பக்கம் விழுந்தால் மலரானது வலது பக்கம் இறங்கி வந்தால் அந்த காரியங்களும் எந்த விதமான தடங்களும் இல்லாமல் சித்தியாகும். இடது பக்கம் விழுந்தால் அந்த காரியங்கள் தடங்கள் இருக்கிறது, அதை செய்ய வேண்டாம் என்று சொல்வார்கள். அதேபோல் வாக்கானது ஒரு பூ இரண்டு பூ என்று வந்தால் காரியம் நடக்கும், தாமதம் இருக்கும், முயற்சி செய்ய வேண்டும். இடது பக்கம் பூ நிறையா விழுந்தால் அந்த காரியத்தில் தடையே இட வேண்டாம் என்று சொல்வார்கள். அதேபோல் உடல் உபாதை சம்பந்தப்பட்டு ஏதாவது கேட்டால் இடது பக்கம் வாக்கு விழும். இடது பக்கம் வாக்கு விழுந்தால் உடல் உபாதை பற்றிய ஒரு பதில் கிடைத்ததாக அர்த்தம். கவலைப்பட வேண்டாம், உன் நோயானது தீர்ந்துவிடும் என்ற ஒரு விஷயத்தையும் சொல்வார்கள். இந்த வாக்கு கேட்பது என்பது பிரதிவாரம் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த செவ்வாய்க்கிழமை காத்தாலை ஒரு 6 மணி பூஜை முடிந்த, அபிஷேக பூஜை முடிந்தவுடன் 9-11 மணி வரைக்கும் கேட்கலாம். உச்சிக்கு முன்னர் கேட்பது உசிதமில்லை. அதேபோல் வெள்ளிக்கிழமையும் அதே தான். இதில் 2 கிழமைகளில் எந்த கிழமையில் வந்து வேண்டுமானாலும் வாக்கு கேட்கலாம். மனதார அம்மாவிடம் கேட்டு பதில் பெற்று செல்லலாம்.
இந்த கோவில் சோழர்கள் கட்டியிருந்தாலும் பாண்டிய மன்னர்கள் காலத்தில் திருப்பணிகள் செய்யப்பட்டிருக்குதுங்க. அதனால் பாண்டியர்கள் சின்னமான மீன் சின்னம் இந்த கோவிலில் பொறிக்கப்பட்டிருக்குதுங்க. இப்போ நாம Alukuli Choleeswarar கோயிலில் நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு கிளம்பியாச்சுங்க. இந்த சோழீஸ்வரர் கோயிலை பற்றியும் சோழீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற செல்லாண்டியம்மன் கோயிலை பற்றியும் வரலாறு இன்னைக்கு தாங்க எனக்கு தெரிஞ்சது. இந்த வீடியோவில் நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு சோழீஸ்வரர் கோயிலையும் செல்லாண்டியம்மன் கோயிலையும் கவர் பண்ணி நான் காமிச்சிருப்பேங்க. Alukuli Choleeswarar கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலோட கும்பாபிஷேகம் வர பிப்ரவரி 15ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே நடக்குதுங்க. அதை பற்றின ஷார்ட்ஸ் வீடியோவை என்னோட சேனலில் இருக்குதுங்க. யூடியூப்லேயே முதல் முதல்ல அள்ளுக்குழியில் இருக்கிற இந்த சோழீஸ்வரர் கோயில் செல்லாண்டியம்மன் கோயிலை பற்றின வரலாறு நான் தாங்க போட்டிருக்கிறேன். எந்த ஒரு யூடியூப் சேனல்ஸுமே வந்து இந்த கோவில்களை பற்றின வரலாறு போடலீங்க. மிகப்பெரிய வரலாறு இந்த கோவில்களுக்கு இருக்குதுங்க. திரு ராமகிருஷ்ண சாஸ்திரி அவர் வந்து இந்த கோயிலை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறாருங்க. இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.